ஆத்தா தாயி மொதல் பிள்ளைக்கு கரை இருந்தால் ரெட்டை, இல்லைன்னா ஒத்தை. ஒத்த கரகம் இருக்குது. சரி, கரகம் இருக்காத்தா? ம் சரி ரைட்டு. ரெண்டாவது ஆளுக்கு ஓதிடுமா, நல்லா இருக்கு. ரைட்டு. இன்னொரு பையனுக்கு மூணாவது குழந்தை உங்களுக்கு தெய்வ அம்ச குழந்தை.
ம்.
சரியா?
மூணாவது பையன்.
ஆ பிறந்ததெல்லாம் நல்ல நேரத்துலேயும் பிறந்திருக்குது.
ம்.
இப்போ ஆனால் கொஞ்சம் நேரம் சரியில்லை அதுக்கு.
ம். ஆ.
அது மொதல் பிள்ளைக்கும் ரெண்டாவது பிள்ளைக்கும் கொஞ்சம் நேரம் சரியில்லை. நடு பிள்ளைக்கு நல்லா, இந்த மொதல் பிள்ளைக்கு நடு பிள்ளைக்கு நல்லாயிருக்கு.
ம்.
இந்த ரெண்டு பிள்ளைக்கும் கொஞ்சம் நேரம் சரியில்லை.
லாஸ்ட்டு பையனுக்கு மூணு பையனுக்கு.
இதுகளுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது. சரியா? வேற ஒன்றும் அதெல்லாம் இல்லை.
வேற ஒன்றும் பயப்படுறது
நடுப்பயலுக்கு அந்த அவனுடைய கிரகத்துக்குத்தே இப்போ ஓடிட்டு இருக்கு பொழப்பு.
ஆ. பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேங்கிறேனே.
சின்ன பிள்ளைவா.
ஆ மாட்டேங்கிறேன். இதான் உங்கள் அப்பனை அடிக்கவே மாட்டேன் அவனை.
தாய் சரி எழுதி கொடுத்தா நல்லா சொல்ல வாங்கம்மா, என்னை பெத்த அம்மா நல்லா கொடுக்க வாங்க. இந்த மகனுக்கு சரி பிரச்சனையே இருக்குது. சரி ஆத்தா தீர்த்து வைப்பா. ம்
சரி, இது ரெண்டு சோத்தை கொடுக்கணும் சாமி.
ஆமாம் கொடுப்பா கொடுப்பா.
பிள்ளைக்கு என்ன
தாய் சரி தாய் கும்புற சாமி வரணும். ஆத்தா தாய் என்னை பெத்த ஆத்தா சரி ஆத்தா.
தாய் தான் எங்களுக்கு நல்லபடியாக காட்டணும்.
நம்ம நிலைமை திருவோடு எடுக்காத ஒன்றுதேப்பா.
நாங்களும் அந்த மாதிரி தான். இன்னும் பார்த்து சொல்லுங்க எங்களுக்கு. நாங்கள்
உண்மைதானா? அப்படியே இருக்கு உங்கள் பொழப்பு.
ம்.
இன்னைக்கு என்ன பண்ணுவோம், நாளைக்கு என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கான் அவங்க பொழப்பு.
ஆ.
சரியா? உண்மைதானா? கண்ணீருக்கு பஞ்சமே இல்லை, மன வலி வேதனைக்கெல்லாம் பஞ்சமே இல்லைப்பா.
ம்.
சரியா? ஒரு ஓரமாக கீழே எரிஞ்சாச்சு. ஐயா தெய்வம் எங்கேத்தா
தெய்வம் இருக்குல்ல இருக்குதான்
வளர்ந்து வரணும்னு நினைக்கிறப்ப சுருங்கிக்கிட்டே போகுது வாழ்க்கை.
இல்லையா?
உண்மையா? நம்ம இப்போ ஒரு ஆம்பளை பிள்ளை, நீங்கள் 3 பிள்ளைங்க ஒரு தகப்பன் ஆகிட்டீங்க, வளர்ந்து வரணும்.
அது
எதுவாக இருந்தாலும் ஒரு தொழிலோ ஒரு வேலைக்கு போனாலும் அதில் 10 ரூபா சம்பாரித்து முன்னுக்கு வரணும்.
ஆமாம்
அப்போதான் நம்ம ஒரு குடும்பம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தால் சுருங்கிக்கிட்டே போகுது.
அது எதனால?
தாய் சரி தாய், இந்த மைண்ட் தெய்வத்தை தான் அப்படியே நிற்கிறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. சரியா?
ம்.
தாய் சரி தாய் உங்களுக்கு நாகதோஷம் இருந்திருக்கு.
யாருக்கு தம்பிக்கா? அப்படியெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. கல்யாணம் பண்ண இப்போ.
நாகதோஷம் இருந்திருக்கு.
ம்.
நான் சொல்கிறேன்னா ஆத்தா சொல்கிறான்னு பாருங்க.
ஆ அதான்.
இருக்கா?
ஆ
பாம்பு உருவம் இருக்கா அவங்களுக்கு? தெரியுதா?
ஆ ஆமாம்.
நல்லா பாருங்க, பின்னாடியும் பாருங்க.
ஆ
ஒரு பாம்பு எப்படி நின்றா நிற்கும் தலையை எடுத்துக்கிட்டு, அது மாதிரி இருக்கா?
ஆ.
இருக்கு. இருந்தாத்தே அம்மா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா என்ன சொல்லுவோம்.
இது எவ்வளோ நாள் அப்போ? ஆ
இருக்குது. அது ஆத்தா சொல்ல சொல்கிறாங்க.
ஆ சரி சரி.
ஒரு கரெக்டாக 2 4 7. சரி, இருக்கா போதும். 5 6 4 இருக்குது நாகதோஷம்.
ம் ம்.
சரியா?